இடிச்சு சாம்பல் ஆக்கிட்டேன்.
வெளியில இருக்கிறபடிய நெருப்பு எரியிறது தெரியல உங்களோட உங்களுக்கு. நல்ல கலராக வந்துட்டேனே. அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டான் நிற்கிறோம். என்ன?
ஏன் வந்து நிக்கிறீங்க?
குக்கிங்.
குக்கிங்.
சமையல். சமைச்சு சாப்பிட போகிறோம்.
சமைச்சு சாப்பிட வந்திருக்கீங்களே என்ன?
அதுதான்.
ஆனா இன்றைக்கு புதுவிதமா ஒரு சமையல் என்ன, புதுசான ஒரு இடம் இதுல வச்சு சமைக்க போறோம்.
கேஸ் அடுப்புலையோ?
அதுல எனக்கு தான் சந்தோஷமா இருக்கு. அதாவது நேற்று எடுத்து தந்த கேஸ் அடுப்புல இன்றைக்கு குலசாதம் செய்ய போறோம்.
ஹவுஸ் செஞ்சு சாப்பிட.
அவுஸ், அதுக்கு பேர் அவுஸ். அதுக்கு தான் நாங்க எல்லாம் ரெடியா பண்ணிட்டு நிக்கிறோம் என்ன?
என்ன?
பாப்போம் நாங்க என்ன.
அவ்வளோ சந்தோஷத்தை நிற்கிறீங்க, நான் சமைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் இல்ல சமைக்க போறேன். எனக்கு இதுல சமைச்சிருக்குன்னு பெங்களை கண்டோண்டுல நான் சமைக்க போனேன். நான் ரெண்டு பேரும்.
அதான் இன்னும் சமைக்கிறோட குயிக்காக நிற்கிறீங்க.
அதான் வேலைக்கு சமைச்சா நல்லா தானே, அதோட நேரம் அதிகமாக போதும் சாப்பிட்றதுக்கு நீங்கள்.
அதுதான்.
அப்ப நாங்கள் வீடியோவுக்கு போவோம். அப்ப
வீடியோக்குள்ளே போய் என்ன சமையல்ன்றதை.
ஓ, பாப்போமா? அப்ப அதுக்கு முன்னுக்கு உங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல என் பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போடலாம். சரி வாங்கோ. இங்கால பாத்தீங்களா, நாங்க நல்ல வடிவா உல வச்சு, அதாவது தண்ணி வச்சு கொதிச்சுட்டு இங்க செந்தம் பாருங்க, பொல பொல பொலன்ட்டு பொங்குது. ஐயோ, கையிலேயும் சுட்டு போட்டு. அப்புறம் இஞ்சால பாருங்க, அப்படி வந்து பாருங்க என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறோம்ண்டு. இங்கே பாருங்க, இதுக்குள்ள தக்காளி பழத்தை வெட்டி வச்சிருக்கிறோம். அப்பால பைத்தங்க, இங்கால உள்ளி, இது வாழைக்காய், இங்கால மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, பால், இது அரிசியையும் பருப்பையும் நான் கலந்து வச்சிருக்கேன் கழுவி நல்ல வடிவா. இங்கால சோயா மீட்டு தூள், எண்ணெய், பெருஞ்சீரகம், கடுகு, உப்பு, இங்கால உடல் இவ்வளோ தான் எடுத்து வச்சிருக்கிறோம். என்ன இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் கடையில் வாங்கி அப்பளம் வச்சிருக்கிறோம். வெங்காயத்தை வெட்ட மறந்துட்டோம். ஆனால் இங்கே பாருங்க அப்பளத்தை, டிசைன் அப்பளம், நட்சத்திரம்.
எல்லாம் ஒரு ஒரு கலர்ல ஒரு ஒரு டிசைன்ல கிடக்குது.
உங்களுக்கு தான் கலர் கலர்ல தான் போன அப்பளம் இன்றைக்கு. சரி, நாங்கள் அப்போ அப்படியே என்ன செய்ய போறோம் பாருங்க.
அப்படி அரிசியை கொட்டுங்க.
போட்டுறேனே என்ன? ஓ சுடுது பாருங்க. செந்திரன் இப்போ வீடியோ எடுக்க போயிட்டார். ஏண்டா அவ கொஞ்சம் பிஸியாக போயிட்டு வீடியோக்காரர் அலுவெல்லாம் இப்போ டக்கான்னு வாரணுண்டு. அங்கே அங்கால அரிசியை போடுவோம். இப்படி நல்ல வடிவால் உள்ள பொங்கி கொதிச்சுட்டு குட்டி எங்களோட குட்டி கரண்டியால் அரிசியை போடுவோம்.
பான் பண்டில் சத்தங்க நிப்பாட்டி எடுப்போமே.
ஓ, அரிசியை போடுவோம். என்ன நாங்கள் ஃபுல்லாக போட்டுட்டோம். பான் மணிக்கான் போகிற மாதிரி தெரியல. அப்போ நாங்கள் அரிசியை போடுவோம். அடுத்தது தேவையான அளவு உப்பு.
உப்பு துறக்குறான், சரியான கஷ்டமா இருக்கும்.
ஏன் மூடி டைட்டா இருக்கும்?
அதுதான் தேவையான அளவு.
இன்னும் உப்பு அள்ளி கொட்டுறீங்க உள்ள.
இல்ல இல்ல, தேவையான அளவு. எப்படி எனக்கு சமைக்க தெரியும் தானே இங்கோ.
அதை விட சந்தோஷமா தான் நிற்பீங்க சமையல்.
நீ வெக்கப்படாத நீ. சரி, இனி என்ன செய்யணும்? இந்த அரிசி நல்ல வடிவா அவிக்கணும். என்ன, இதை ஒரு பக்கம் அவியட்டும், நாங்கள் அடுத்த இடம் அப்பளம் பொரிக்க போறோம்.
அப்போ மரக்கறிகள் எல்லாம் இடக்கடத்தில் போடுறதோ?
ஓ, இப்போ உடனே போடுறீங்களா? இல்ல.
ஆ ஆ ஆ.
இந்த பான் பண்ணி போனோன்னா நாங்க பார்ப்போம் அப்பளம் பொரிக்க. இந்த அரிசி ஒரு பக்கம் அவியட்டும், நாங்கள் அப்பளம் பொரிப்போம். சரியோ? அதுக்கு முன்னுக்கு எண்ணெய் விடுவோம். எண்ணெய் பாருங்க எல்லாரும் எண்ணெய்.
பாருங்க எல்லாரும் எண்ணெயோ இல்லாட்டி எண்ணெய் விடுறதை பார்க்குறது?
இல்ல, எண்ணெய் விடுறத பாருங்க நான். சரி, எண்ணெய் நல்ல வடிவா சூடாகட்டும். நான் இங்கால செந்துரனுக்கு பசிக்குதுன்றுட்டு அவசரம், அதனால நாங்கள் வெங்காயத்தை வெட்ட மறந்துட்டேன். என்ன செந்துரன்? இப்ப அவன் கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி முடிக்கிறேன். பசி அவ்வளவு?
பசிதான்.
ஏன் சாப்பிடலையே காலமா?
மதியம் முன்னாலே பசிக்கும் தானே பொதுவாகவே எல்லாருக்கும்.
அதுதான். ஆனா வேலையை போயில போல இருக்கு இன்றைக்கு என்ன? ரெண்டு நாளா வீடியோல காணாம இருந்திருப்பீங்க. ஒரே பிஸி பொடி வேலையண்டு.
வேலை வேலை வேலை.
வேலை வேலை வேலை. இன்றைக்கு வேலை லீவு. ரைட், வாங்கோ இங்க வேற எங்கட அப்பளத்தை பொரிப்போம். என்ன செந்துரு?
என்ன அதுக்குள்ள கொதிச்சிருமே என்ன?
கொண்டு போட்டு காட்டுவோமே. இங்க இருடா. டக் டக்குன்னு பொரிஞ்சிடும் இந்த அப்பளம். இதுக்கு பேர் தான் பூ அப்பளம். என்ன அப்பளம்?
பூ அப்பளம்.
பூ அப்பளம். ஆனா நல்லா பொரிபடுது இல்லை என்ன? உண்டை பொரிச்சுட்டு நாங்கள் ரெண்டு மூணு கொஞ்சத்தை போடுவோம் என்ன? அப்படி என்ன மழை மழை பொரிச்சிருவீங்க இந்த சொல்றது.
அக்கா, அவ்வளோத்தையும் போட்டால் என்ன செய்யும்?
அவ்வளோத்தையும் போட்டா புக்கை ஆயிடும்.
அப்படி?
அப்படி என்ன, இந்த எரிஞ்சிட மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சமா போட்டா நல்லா தானே. ஏன் அவசரப்படுவான்ட்டு தான்.
கவனம் மங்கள வயறு உள்ள ஊத்துப்பட்டாலும் முன்னே.
அதை நினைக்க தானே வாசிப்பேன். சரி, எனக்கு சமைக்க தெரியும், கொஞ்சம் குறைப்போம் என்ன?
குறையுங்க.
என்னடா இது அப்பளத்துக்கு தானே எரியிற மாதிரி கிடக்கு கொஞ்சம். ஆ ரைட், பொஸ்ஸா வார சாப்பாட்டுக்கு கூப்பிடுங்க அவரை செந்துரு.
வா வாங்க.
அன்புடன்.
அப்பளம் வாங்க, அப்பளம் எல்லாம் வாங்க.
அப்பளம் அப்பளம் வாங்க கொண்டு வரீங்களா இல்ல அப்பளம் எல்லாம் வாங்க?
அப்பளம் எல்லாம் வாங்க வா.
ஏன் இப்படி யாரு சொல்றீங்க?
இதெல்லாம் என்னது?
இதெல்லாம் இன்றைக்கு உங்களை விருந்து.
நீங்க வந்த
அப்பளமோ இல்ல பூசணிக்காயோ?
எது இதோ? இது அப்பளம்னு சொல்லலாம், பூசணிக்காய்னு சொல்லலாம்.
வடிவா பொரிய விட்டு எடுக்கிறீங்களா இல்லாட்டி?
இல்ல இல்ல, அது போட்ட உடனே புரிஞ்சு, நீங்க பயப்படாங்க. எனக்கு தெரியும் செந்திரன் என்ன.
அது அந்த சண்டே மாதிரி தான் வருமே.
ஏன் அன்றைக்கு என்ன சந்தோஷம் வந்தது?
அதையும் போடுங்க.
எது?
அங்கே.
அது ஒரு சம்பவம்.
ஆ, இங்க பாருங்க, இதுக்கு ஒரு ஆள் ஒளிஞ்சு நிக்கிறாரு. நான் வேற மறந்து விட்டேன். ஓகே, இப்படியே இல்ல அப்பளம் பாருங்க.
போட்டோன்னு பொரிஞ்சு.
மற்ற சுருள்லேயும் இருக்குல்ல அப்பளம்.
ஓ, எல்லாத்துலயுமே இருக்கு.
அப்பளம் வாய்மா இருக்கும்.
எந்த வேயமா இல்ல, அப்பளம் இப்ப நிறைய விதமா வந்திருக்கு. என்ன செந்திரு?
அதுதான்.
இது எதுக்கு?
இது நீங்க கேட்பீங்க இதுல.
இது அதே மாதிரி உங்களுக்கு இடிக்க சொல்ல போறோம்.
கவனம், கண்ணோல ஊற்றினா இது என்ன இது பாப்போம்.
சரி, அப்பளம் நாங்க இங்க பாருங்க, நல்ல வடிவா இல்ல அப்பளம் பொரிச்சிட்டோம் என்ன.
இங்க பாருங்க, பேப்பர்ல என்ன செஞ்சு வச்சுக்காரு.
சோ ட்ரைனிங்கோ.
என்ன இது?
ஓகே.
கத்தி சுரிக்க.
ஆ, கத்தி. நிப்பாட்டுங்கோ.
பாட்டா இல்லாதாமே.
பாப்போம், விடுங்க பாப்போம்.
ம். ஆ, நீங்க வரீங்க, நாங்க கண்டிப்பா. சரி, இங்க வேறங்க உங்க அப்பளத்தை. எல்லா அப்பளமும் ரெடி. என்ன செஞ்சு
அப்பளம் முடிஞ்சு. இதுக்கு சாப்பாடு முடியலையே இன்னும்.
சாப்பாடு இப்ப ஆனா எங்க அரிசி அப்படி இது குறங்க முடியும்.
சாப்பாடு முடிஞ்சா
எத்தனை மணின்னு சொல்லுங்க.
இப்பவே சந்திரனுக்கு கண்ணை கட்டுது.
இப்ப 12:30 ஆச்சு.
12:30 ஆயிட்டு நேரம் கிடக்கு தானே. பின்னேரம் சாப்பிடலாம் தானே. ஒரு நேரம் சாப்பிட்டா சில மிச்சம் தானே.
பாப்போம், அரிசி எடுங்க.
ஐயோ சுடுது. இங்க வேறங்க.
ஆமா, இது அவிய என்ன நேரம் கிடக்கு.
இல்ல, அரைப்பருவத்துல வந்தா மரக்கறிகள் போடலாம்.
இதுக்கு அரை போடும் வரையிலையே.
இல்ல, இது இப்ப காப்பருவம்.
அது என்னது? எடுங்க அது அவப்பி
அது நாங்கள் சோறு எடுத்துட்டு வச்ச வடிக்காங்க.
எடுங்க. அங்கால நெருவல்ல பறந்தாள்
அது அவ புரியுமோ?
இது அப்படி ஒண்ணுமே இல்லை, பயப்படாங்க சரி, நீங்க பயப்படாங்க. அவுசுக்கு முக்கியம் இந்த பெரிய அகப்ப. அங்கே பாருங்க காத்து வச்சுட்டு சுத்தியா பயப்படுற ஆளு கொஞ்சம் பேசுனா கொஞ்சம்.
பயர் கொள்ளானே
ஐயோ ஐயோ,
சுட மாட்டோம், நாங்கள் சுட மாட்டோம்.
ஓகே, அடுத்தது நல்ல வடிவு அரிசி அவிஞ்சிட்டு சந்திரன்.
என்ன கோயில் சோறு செய்ய போறீங்களோ?
அவிஞ்சிட்டு
ஓ, கொழிச்சோறு உங்களுக்கு.
அரை பருவத்தில் வந்துட்டு போடுங்க நல்லா. அப்புறம் புக்கியா போய்
ம். ஓ, என்ன கொஞ்சம் அவியட்டுமா அரிசி?
இல்லை, இதை போடுங்க, கணக்காக வரும். மேலே மரவள்ளி கிழங்கு நம்ம அவியல கிடக்கு.
இல்ல, சந்திரன் கதையை கேளுங்க ஒரு அம்மூடி சொல்றேன். புக்கையா போயிருமா? போடாதீங்க. போடட்டுமா? புக்கையா போகாதாமா அப்ப?
இல்லை, ஆக அவிஞ்சா இல்லை, இதை போட இன்னும் புக்கியாயிரும்.
ஆ, ஆட்ட அப்படி சொல்றீங்களா?
அதுக்காக
சரி சரி, அப்ப எனக்கு தான் போல மூளை.
என்ன
பாயாசம் மாதிரி ஆயிடும்.
பாயாசம் உண்டே, பாயாசம் தானே உங்களுக்கு. நீங்க யோசிக்காங்க. நாங்க போடுவோமே நல்லா மிரக்கறியே. அங்கால நின்று சஸ்வின் ஏன் கூப்பிடுறாருன்னு தெரியல, வரவும் மாட்டாரா. முக்கியமானது பூசணிக்காய். பூசணிக்காய் இல்ல இல்ல,
பூசணிக்காய் இல்லாம சமைக்கலாரு.
அவசுக்கு வந்து இவ்வளோ தேவை.
அவசுக்கு புக்க இதெல்லாம் தேவை. பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, ஓ மரவள்ளி கிழங்கு.
இங்க அக்கா போறா இஞ்சி ஓடி.
மரவள்ளி கிழங்குன்னா நான் பாருங்க. ஓகே, இது வந்து எங்கடா கேட்டோம்.
இங்க அத்தானே அத்தானே
இங்கால அப்படியே என்னத்தை போட போறோம் பாத்தீங்களா?
இங்கே சந்தோஷம்.
அக்கா இது அத்தான் வாழைக்காய் தெரியும்
வாழைக்காய், மற்றது பைத்தங்காய்.
என்ன?
பைத்தாங்காய். அடுத்தது உள்ளி. இவ்வளோ உள்ளியும் தேவையோ?
இல்ல, உள்ளி இப்ப போடுறேலையே.
அப்படியே
ஓ, தக்காளி பழம் இப்ப போடுறோம்.
இப்ப தக்காளி
உள்ளியை நான் முழுசு முழுசாவே அப்படியே போடுறது.
இல்ல இல்ல, இடிக்கணும். அதுக்கு தான் உரல் எடுத்து வச்சு. ஓகே, இங்க பாருங்கோ. இதே நீ நல்ல வடிவா அவியட்டுமே என்ன திண்டு நல்ல வடிவா அவிஞ்சிட்டு பார்ப்போம்.
ம்
சரி, நாங்க பார்ப்போம். ஒரு கடப்பருவம் அவிஞ்சிட்டு கொண்டு இருக்கோம்.
பாப்போம் பாப்போம்.
பேசாம இருக்கிறத பார்க்க. ஓகே, இங்க பாருங்க ஒருக்கா வந்து.
ஐயோ
ஸோ எல்லாம் அவிஞ்சு வந்துட்டு நான் மிரக்கறி இல்லை. இங்க பாருங்க.
நாங்க இடிச்சுதான்.
என்ன வெள்ளைச்சோறு இல்லை அப்படியே தூள் போடுவீங்க தானே?
பாத்தீங்களா, வெள்ளச்சோறா என்ன அரைஞ்சு சாப்பிடுவேடா. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் எடுத்து வச்சு தரலாம். என்ன சந்தோஷம்? இது கொஞ்சம் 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 அவிய
இதை இப்ப இடிப்பம்மா.
அடிக்க போறாரு. அவருக்கு கொஞ்சம் கடமை உணர்ச்சி என்ன கூட. அந்த உரல்ல கண்டையில இருந்து தான் நான் அந்த உரல் அடிப்பேன் நான். என்ன சந்தோஷம்?
அவற்ற அளவு தானே.
அதுதான் இடிங்க.
இல்லாட்டி அந்த அதுக்கு வடிவை பார்த்தோம், இல்லாட்டி ஆசையாக இருக்கும் அந்த உரலை பார்த்தோன்னு.
வடிவ
ஆசை ஆசை.
ஆசையா இருக்கா? ஆனா பால் இருக்கு, தேங்காய் பால் கவனம் என்ன.
இவ்வளோதான் அடிக்கணும். இது இவ்வளோதான்.
ஓ
ஓ, தேங்காய் பால் எடுத்துட்டு அடிக்கலாம்.
இஞ்சா நாங்க எண்ணெய் விடுவோம். ஏனண்டா வெங்காயம் மிளகாய் தாளிப்போம். இப்ப கடைசியில போனோம் இல்லை போனோம் கறிக்கு வெங்காயம் மிளகாய்.
ம்.
அப்ப அதை இங்கால அடுப்புல நாங்க தாளிப்போம். எங்களுக்கு ரெண்டு அடுப்பு இருக்கிறதப்பல நல்ல ரெண்டு பாத்தீங்களா? என்ன சந்தோஷம். எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த கேஸ் பிடிச்சிருக்கோ?
எனக்கு ஆசை எல்லாம் இருக்கு.
பிடிச்சிருக்கா? இதை யார் தந்தேன்னு தெரியுமோ?
அது
இது எங்களுக்கு லண்டன்ல இருக்கிற சசி மாமா பியூட்டி ஆண்டி தான் தந்த வேணும். அவருக்கு நீங்க என்ன சொல்றீங்க? Thanks சொல்றீங்களோ?
ஒரு ஆள் தந்தாங்க thanks.
இல்ல, இது தந்தாங்களுக்கு Thanks சொல்ல நாங்க சரி அவக்கு
சரி thanks. சரி thanks.
Thanks சொல்லுங்க. அதுக்கு thanks நாங்கள் சார்பா மறுபடியும் சொல்லி இருக்கிறோம். ஆனா அவையில் தந்தபடியா தான் நாங்க ரெண்டுலையும் குயிக்காக சமைச்சு முடிக்கிறோம். இந்தியாவில பார்ப்போம் வாங்க. நாங்க அப்படியே வெங்காயத்தை போடுவோம். போய் தாளிக்க வெங்காயம், கருவேப்பம் இல்லை, பட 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 என்ன படிக்குது. அடுத்தது கடுகு, பெருஞ்சீரகம் எல்லாம் போடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னா இது பெருஞ்சீரகம்.
புத்தடி புத்தடி கண்ணம்மா அடிச்சு புத்தடி கண்ணம்மா.
தேவையான அளவு. சந்தோஷத்துக்கு ஏதோ நடக்குது. இங்கால கடுகு அடுத்தது.
உள்ளிய புடச்சி சாப்பிடணும்.
இது என்னத்துக்கு தாளிக்கிறீங்க?
இது இதுக்கு சோறுக்கு.
சோறுக்கா?
இப்ப குழம்புண்டான்னு சொல்றோம் நாங்க. இதெல்லாம் தாளிச்சிட்டு எல்லாம் செய்யறாங்க, குழம்பு காய்ச்சிருந்தாங்க.
ஆ.
ஆனா இப்ப இது குழம்பு இல்லை தானே, இது அப்படியே இதுக்கே தூளெல்லாம் போடுறபடியா வெங்காயம் போட இல்லாது. அதனால நாங்க வதக்கி போட்டு போடுறோம் அது கடைசியில.
தக்காளி பழம் என்னத்துக்காண்டி? என்ன என்ன குழஞ்சிரும் என்னத்துக்காண்டி இவ்வளோ?
ஓ தக்காளி பழமே சொல்றோம், போட்ட உடனே சாப்பிடலாம்.
ஒரு மணி ஆச்சுங்க சும்மா சமைக்கிறது. 10 மணிக்கு வந்து சமைச்சோம். இப்ப எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு பாத்தீங்களா?
எங்க இப்ப ஆனா நீங்க வந்த நீங்க
அத்தான்
குத்தரிசி அல்லோ அவிய சரியா நேரப்படும்.
அதுதான் லேட்டா
அந்த பொடியும் பசியிலே இருக்கு. பாவம் அந்த
வேற ஒரு பொடி பாத்திட்டே இருக்குதா?
அத்தானே சொல்றது.
அதானே சொல்றீங்க. என்ன சொல்ற, நல்லா கதைப்பீங்களாமே நானா?
கதைக்கிறது தான் வாய் வந்தவங்க.
அதுக்கு வாய் இருந்தேன்னா. ஆனா ஸ்கூலுக்கு போனா மட்டும் கொஞ்சம் கல்ல போல இருக்கு குழந்தைக்கு. என்ன
ஸ்கூல் உண்டாலே பொதுவாக கொஞ்சம் பிரச்சனை தானே இருக்கு.
அதுதான் சரியா பண்ணி அவர் கொஞ்சம் இல்லை நிறைய
ஸ்கூலுக்கும் ஒரு உடல் உண்டை வாங்கி கொடுத்து விடுவோம், புளி புளி படிக்கட்டு.
அங்க போயிருந்து இடிச்சு கொண்டிருப்பாரு அப்படியே இருந்தாலும் என்ன. சரி, ஆனா இங்க என்ன வச்சு ஒரு இங்க ஒன்றுமே முடிச்சு முடியல பாருங்க. சும்மா வச்சு
அவருக்கு உரல்லான் வேணும் போல எனக்கு. அப்ப
உரெல்லாம் வேணும்
ஏன் உரையல் உடைய போது நினைக்கிறாரோ?
அப்படி போலாங்களா ஏன் இப்படி?
இல்ல வேகமா அடிச்சா இது தட்டு.
ஆ, பால் தட்டுப்பட்டுருமுண்ணா.
சொல்றது சரிதானே பாத்தீங்களா?
இல்ல, நீங்க ஒருக்கா குனிங்க, அவங்க மண்டையில இப்படி இடிச்சுட்டாங்க.
இல்ல, எனக்கு அப்படி என்ன நீங்க அடிங்க.
அப்போ இதை விட நீங்கள் என்ன செய்யணும்? பால் ஊற்றின அப்புறம் கடைசியாக நீங்கள் அடிக்கலாம் இது.
அதுதானோ, நீங்க இதை வச்சுட்டு கஷ்டப்படுறீங்களோ இல்லோ, கடைசியா நீ அடிங்க. இங்க வேறங்க, இது நல்ல வடிவா பதங்கி நல்ல வாசம் வருது. இதை பார்க்க கடலைக்கு தாளிக்கிற மாதிரி கிடக்கு.
இல்ல, கடலையை போட்டு தான் சாப்பிடுவோம்.
அதான் நாங்க ஒரு நாள் கடலையும் போடுவோமே சந்தோஷம்.
ஒருக்கா கூழ் காய்ச்சி தான் குடிக்கணும்.
கூழ் காய்ச்சி ஒருக்கா குடிச்சா தான் நல்லா இருக்கும்.
எப்படி ஒரு வாய் பாத்தீங்க என்ன?
எனக்கு கூழ் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்காது.
பிடிக்குமே.
நல்ல கனவை நண்டுவல்.
இறால்.
அப்ப சரி, உங்களோட அம்மாட்ட சொல்லி எல்லாம் வாங்கி வாங்க, நாங்க காய்ச்சி தந்தா.
அதே போல குடிச்ச கருவாடு.
அதான் சொல்றேன், நீங்கள் உங்களோட அம்மாட்ட சொல்லி எல்லாத்தையும் வாங்கிக்கொண்டு வாங்குவேன், நான் காய்ச்சி தரலாம்.
அது என்ன தாளிச்சா அது நூற்றி விடுங்க.
ஓ, இல்ல, கொஞ்சம் இருக்கு தாளி.
ஏன் இப்படி பயப்படுறீங்க?
அவருக்கு கொஞ்சம் இப்ப காசுன்னா கொஞ்சம் சரியான பையன்தான். ஆனா எங்களோட விட்ட சந்தோஷ் காசுலாம் சமைக்கிறார் தெரியுமே. ஓகே, நாங்க இதை முடிப்பு நிப்பாட்டுவோம் என்ன? ரைட்.
அது முடிஞ்சு.
அதுவே முடிஞ்சு இந்த.
என்ன தெரியலையே, ஒளியில இருக்கிற நெருப்பு எரியிறது தெரியல போல உங்களுக்கு.
எனக்கு தெரியலையே உண்டு. சரி, அப்ப இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகட்டும் என்ன, அவிஞ்சு ஒன்று பார்ப்போம்.
அவங்க
சரி, நாங்கள் பார்ப்போம் என்ன, ஏண்டா அவிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறோம் என்ன சந்தோஷம்.
இங்க என்ன பாருங்க.
பாருங்க.
இப்படி இடிச்சு சாம்பல் ஆகிட்டேன்.
இடிச்சு சாம்பல் ஆக்கிட்டேன் பாருங்க.
இடிச்சிட்டார் வடி அந்த மாதிரி.
சரி, நாங்க இனிமே என்ன போட போறோம்? சோயா மீட்.
ஏன் சோயம் சென்று கொஞ்சம் ரெண்டு மூணு போடுங்க கொண்டு.
ஏன்?
இப்படி வர்றீங்க இந்த டப்பாவுக்கு?
இல்ல, அப்படியே போட மாட்டோம், கொஞ்சம் தான் போடுறது.
தேவையான அளவு வேணா.
ஓ, தேவையான அளவு தான் போடுறோம் நாங்கள். அடுத்தது இது தக்காளி பழம். தக்காளி பழம் கடைசியாக தான் போடுறது. ஏனண்டா அது அதெல்லாம் அவிஞ்சு கொடுக்குறது தான், உடனே போட்ட உடனே பிரச்சனை இல்லை. அதனால.
இப்போ தாளிச்சது அது?
தாளிச்சது கடைசியில் ரக்கே.
நம்ம ஏன் இதுக்குள்ள போட்டுருக்கீங்க?
இது காத்து போகக்கூடாது. அடுத்தது தேங்காய்ப்பால் தேவையான அளவு. ஓகே, எல்லாம் போட்டீங்க பாருங்க. நல்லா வடிவா கிளறியா.
ஏன் தேங்காய் பால் விடணும்?
இப்போ தூளெல்லாம் இப்போ கடைசியாக தான் போடணும்.
இல்லை, இப்போ போட போகிறோம் எல்லாம், பயப்படாதீங்க. அடுத்தது நாங்கள் தூள்.
நறுமணமான தூள்.
தேவையான அளவு தூள். ஆனால் நாங்கள் திரிக்கையில் கடையில் வாங்கினாங்க இது கடைத்தூள். தேவையான அளவு தூளும் போட்டு நல்ல வடிவாக கலக்குவோம்.
பொல்லியாக தான் கிடக்கு போல கிடக்கு.
இப்போ அதை போட்டு நாங்கள் கொஞ்சம் கலர் வரணுமே, கொதிச்சாதானே அன்றைக்கும் கலர் வரும் தெரியும்.
இது அப்படி கேஜி வந்தா ஒன்று 10 ஆயிட்டு.
சந்தோஷத்துக்கு நேரம் பார்த்தே காலம் போயிட்டு. ஓகே, ரைட். எல்லாம் போட்டுவிட்டு நாங்கள் இனி மூடி விடுவோம். உப்பு முதல்ல போட்டுட்டோம் நாங்கள், தெரியும் தானே உங்களுக்கு?
தூள் வாசனை நல்ல டேஸ்டா. ஆனா தூள் சாப்பிட்டா ஒரு ஐட்டம் கண்ணுக்கு போனா டேஞ்சர்.
இது நல்ல வடிவா அவிஞ்சு வரதுக்கு பார்ப்போம். இங்க பாருங்க, நல்ல வடிவா அவிஞ்சு விட்டுது. ஏன் சந்தோஷ், இங்க பாருங்க, வந்தொருக்கா கிட்ட பார்க்கவே தெரியும் என்ன வடிவா இருக்குன்னு.
நல்ல கலரா வந்துட்டேனே.
தூக்கு.
தூக்குது.
என்ன டேஸ்ட்.
ரைட், அடுத்த கட்டம் நாங்க என்ன போட போறோம்?
நெய் போட போறோம் இல்ல உள்ளி போட?
உள்ளி. உள்ளி.
பரவாயில்ல, நான் அடிச்ச உள்ளி.
உள்ளியும் போட்டு இங்கால அப்படியே வெங்காயம் தாளிச்சு நாங்கள் இல்லை சந்தோஷ்.
அதை போட்டு விட்டா.
அதையும் போட்டு விட்டா ரைட். எங்கட அவுசு
ரெடி.
ஆ, அவுசு ரெடி ஆயிட்டு. உங்களுக்கு தெரியாது அவுசுண்டா? ரைட், இனிமே நாங்கள் சாப்பிடக்க பார்ப்போம்.
உங்க கை தாங்க. சமைச்ச கைக்கு தங்கம் போடும்.
Thank you.
சாப்பிட பாப்போம்.
இங்க பாருங்க, உங்களோட அவுஸ் ரெடி ஆயிட்டு. என்ன சந்திரன், வந்து பார்த்தாலே நீங்க மயங்கி விழுந்துருவீங்க. அந்த ஆகுறதுக்கு அவுசும் அப்பள பொரியலும் என்ன? கரெக்டா? அப்படி. ரைட், போடுவோம்.
போடுங்க.
பசி ஏண்டா அந்த ஆகுறதுக்கு எல்லாரையும் விட எனக்கு தான் பசி. அவையல் சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும். நாங்க
நாங்கள் சாப்பிடுறது அப்படிதானே. நாங்கள் நான் போடுறேன்.
அப்படியே அப்பளம்.
காணுங்க.
சந்தா சாப்பிட்றீங்களா கொடுத்தாங்க. ரைட், யாரு காணும்? எனக்கு கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். இது யாருக்கு கொஞ்சம் உள்ளாடுறது கஷ்டம். என்ன சந்தா சுடுக்காம என்ன? ஓகே, அப்படியே இருக்கா வந்து பாருங்க. உங்கள் மூன்று பேர்ட்டே. இவருக்கு மூன்று அப்பளம் வைப்போம், செந்திரனுக்கு மூன்று அப்பளம் வைப்போம்.
உங்களுக்கு ரெண்டு அப்பளம் வச்சு ஓகே, நீங்க வச்சுட்டீங்க.
ரைட், அவ சாப்பிடுங்க. எல்லாரும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சுடுதே, கொஞ்சம் சுடுதானே.
ஆனா அப்பளம் தான் பிடிக்கும்.
அப்பா.
சுடுது, கவனம். சந்தா சாப்பிட்டா எங்க இப்ப வாழ்ந்து கொண்டு போய் எங்க வீட்டை. ஆனா நான் சாப்பிட்டு நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்குன்னு.
சந்தோஷம் சாப்பிடுங்க.
சந்தா சுடுவது இல்லை, அவர் சாப்பிட வேணாம். மேல சுந்தரன், நீங்க என்ன ஒன்றும் சாப்பிடுங்க, சரியில்லையே?
நல்லா இருக்கு, சுடுதானே.
சுடுது, சுட சுட சுடு.
அதான் பிரச்சனை.
அதோட பாத்தீங்கன்னா என்ன மப்பா இருக்குன்னு பாத்தீங்கன்னா மழை. இங்க ஒரே இப்ப 5 நாள் தொடர்ந்து மழையா?
இங்க வாங்க, இங்க.
அவ்வளோதான்.
சந்தோஷம் கை சுடுறதுக்குள்ள அழுதுண்டார் அப்பளத்தால. ஆனா உண்மைக்குமே ஒரு சோறு உலக அடி இப்படி செஞ்சு அப்படின்னா எல்லாருக்குமே என்ன செஞ்சிடும். வெள்ளிக்கிழமையில நாங்கள் இப்படி செய்யலாமே அடிக்கடி.
ஏண்டா சில டைம் அந்த மரக்கறி என்ன சில பேருக்கு உள்ளடாது. கூட செஞ்ச எனக்கு துண்டா உள்ளடாது. இதெண்டா கொஞ்சம் சாப்பிடாரு.
இதெல்லாம் சாப்பிடலாம்.
இப்படி செஞ்சா அவர் சாப்பிடாரு. நாங்கள் கதைக்கிற விளங்குதோ தெரியும் சத்தத்துல.
மழை தானே மேலே
அதுதான் படபட படபடன்னு சத்தம் கேட்குது.
எனக்கு மழை பெஞ்சாலும் இல்லை நித்திர
நித்திர வருதோ?
இல்லை, போட்டுட்டு குளிரா இருக்கு.
சரி, உண்மையாவே நல்லா இருக்கு.
அது எப்போ சூடு வைக்கணும்.
சாப்பிட்டு பார்த்து பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க இருக்கா.
டேஸ்டாக இருக்கு.
டேஸ்டா இருக்கு.
எல்லாம் நல்லா வந்து நல்லா கிழங்கோட அவிஞ்சு.
எல்லாம் ஒரே மைஞ்சு அவிஞ்சு நல்ல வடிவமா செஞ்சு வந்து.
நைஸாக தெரிஞ்சு.
அதுதான் நல்லா அவிஞ்சிருக்கு. என்ன சந்தோஷம் சமைச்சதா?
ஆ.
பெரிய செஃப்.
சமையல்காரியோ?
சமையல்காரர் தான் அது நான் தான். அப்ப என்ன அப்படி சாப்பிட இருக்க போறீங்களா?
இல்லை.
சுடுவது இல்லாட்டி சாப்பிட்டு கொடுத்துருக்கலாம்.
இல்லாட்டி சாப்பிட இருப்பீங்களா?
சொல்ல வேண்டியது வேறு சொல்லிட்டா நல்ல படி.
வெண்ணையோ.
முடிஞ்சுக்கோ வீடியோ.
முடிச்சுட்டு நாங்க சாப்பிடுவோம். ஏண்டா கொஞ்சம் சாப்பிடுறது கொஞ்சம் முக இடைவெளியில இருக்கிறாரு எனக்கு. அதான் உண்டு. உண்மைக்குமே நீங்க வெள்ளிக்கிழமையில இப்ப சோறு கறி புரிம்பா காய்ச்சி கஷ்டப்படுற நேரம் இப்படி சமைக்கலாம். சமைச்சா ஈஸியா இருக்கும், நல்லா இருக்கும். மரக்கறி பிடிக்காத இப்படி சமைக்கலாம். ஓ, இப்படி செய்யலாம்.
10 மணிக்கு ஆரம்பிச்ச சமையல்.
சரி, நீங்க நேரம் ஆறுதலா சொல்லுங்க, யோசிச்சு செஞ்சு முடிச்சுட்டா. அப்ப சார், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோட நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.